மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் அப்படிங்கிற மாதிரி நேற்று நைட்ல இருந்து சென்னையில விடாம மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம். ஆமா. ஒரு நிமிஷம் கூட விடாம பேஞ்சுக்கிட்டே இருக்கு.
ஆமா, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்கள்ல அப்படியே மழை அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்கு.
ம். ம். ஆமா.
பல இடங்கள்ல தண்ணி தேங்கி நிக்குது, பல இடங்கள்ல ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்கவே இல்லை.
ஆமா. நைட்டு நின்னது காலையில இல்ல சில இடங்கள்ல.
ஆமா, என்னங்கிறத ஷோக்குள்ள டீட்டெயிலா பேசிடலாம்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு தினம், நவம்பர் ஒன்னு, தமிழ்நாடு உதயமான நாள்.
ம். ம். ஆமா. மொழி வாரியா பிரிக்கப்பட்ட நாள்.
முக்கிய ஆமா, முக்கியமா தமிழ்நாடு நாளே எல்லாருக்கும் தலைநகர் சென்னை தான் ஞாபகம் வரும்.
ம்.
சென்னை பத்தி தான் ஓப்பனிங்ல நம்ம வந்து பேசணும். இந்த சென்னை வந்து தமிழ்நாட்டு கூட இருக்கிறது முக்கியமான காரணம் யாருன்னா மபொசி தான்.
ம், ம். ம்.
அவர் நினைச்சுக்கிட்டு ஷோக்குள்ள போயிடலாம்.
ம்.
Welcome to the imperfect show, Cibi Chakaravarthy.
நான் உங்கள் வருண். Gujarat சம்பவம், மழை இதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இந்தியால முதல் முறையா டிஜிட்டல் நாணயங்களை வந்து ரிசர்வ் வங்கி அறிமுகப்படுத்தியிருக்கு.
ஆமா, பட்ஜெட் கூட்டத்தொடரப்பவே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த Digital Currency அறிமுகப்படுத்த போறோம்னு சொன்னாங்க.
ம். ம்.
இன்னைக்கு முறைப்படி ரிசர்வ் பேங்க் வந்து இந்த டிஜிட்டல் கரன்சியை வெளியிட்டிருக்காங்க. காகித பணத்துக்கு நிகரான அந்த Digital Currency தான் இது.
ம்.
இன்னைக்கு வந்து மொத்த விலை பிரிவாக இந்த டிஜிட்டல் ரூபாய்கள் விநியோகப்பட்டிருக்கு. இதை வச்சு நம்ம அரசாங்க பங்கு பத்திரங்களை தான் வாங்க முடியும். இதர பர்பஸ்க்கு எல்லாமே இந்த அனுபவங்கள் எல்லாம் கிடைக்கும்ல, அதை வச்சு மேம்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியால இருக்காங்க.
ஓகே. ம், ம். போக போக கொண்டு வரலாம் மெது மெதுவா.
ஆமா, இன்னைக்கு வந்து ஹோல்சேல் வியாபாரம் தான் நடந்துகிட்டு இருக்கு. ரிசர்வ் பேங்கில் இருந்து அந்த ஒன்பது வங்கிகள்ல மட்டும் தான் இப்போ Digital Currency நீங்க வாங்க முடியும்.
ம். Okay, okay.
Bharat state, HDFC போன்ற பேங்குகள்ல.
ம்.
இன்னும் ஒரு சில மாதங்கள்ல அந்த சில்லறை பிரிவு வர்த்தகத்தை வந்து ஆரம்பிக்க போறாங்கன்னா முக்கியமான நகரங்கள்ல இப்போ ஹோல்சேலா மட்டும் தான் வாங்க முடியும்.
ம், ம்.
மொத்த விலை பிரிவா மட்டும் தான் Digital Currency வாங்க முடியும்.
இது நம்ம பார்க்கும்போது பிட்காயின் அந்த சா சாயல் இருக்க மாதிரி தெரியுது.
இல்ல, அது வேற இது வேறன்னு டோட்டலா சொல்றாங்க.
ம்.
இதனால யூபிஐ வந்து இந்தியாவில மிகப்பெரிய சக்சஸ் ஆச்சு.
ஓகே. ம்.
அதனால இந்த Digital Currency இந்தியாவில மிகப்பெரிய சக்சஸ் ஆகும்னு வந்து சொல்றாங்க. இதுல இன்னொரு கேள்வி வேற இருக்கு.
ம், ம். ம்.
ஆல்ரெடி யூபிஐ Digital Currency மாதிரி தான் நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆமா. கண்ணுல ரூபா நோட்டே பாக்குறது இல்ல. ஸ்கேன் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா, அப்ப அதுக்கும் இதுக்கும் என்னென்ன வேறுபாடு நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்கல்ல, அதுக்கு எல்லாமே டீட்டெயிலா கமெண்ட்ஸ்ல வந்து பேசுவோம்.
ம். ஆமா.
நானே மோடன் டீம் வந்து அவ்வளவு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா பேசுவோம்.
அதை பேசினா அதே ஒரு டீட்டெயிலான ஷோவா மாறிடும்.
ம், ம். ம்.
அடுத்த செய்திக்குள்ள போகலாம்.
Gujarat பாலம் விபத்து சம்பவம் வந்து ஒரு பெரிய அதிர்வலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அந்த பாலத்தை சீரமைச்ச அந்த கம்பெனி ஒரேவா நிறுவனம் இருக்குல்ல, அந்த நிறுவனத்தோட மேனேஜிங் டைரக்டர் ஜெய்சுக்பாய் பட்டேல் அப்படிங்கிறவர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு.
ம்.
அந்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பாலம் வந்து நாங்க ரெண்டு கோடி ரூபாய் செலவுல வந்து இது பண்ணியிருக்கோம், ரெனோவேட் பண்ணியிருக்கோம்.
ம்.
மக்கள் வந்து பொறுப்போட டேமேஜ் பண்ணாம நடந்துகிட்டு இருந்தாங்கன்னா இந்த பாலம் வந்து பதினஞ்சு வருஷம் கூட தாங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் இன்டைரக்டா வந்து மக்கள் மேல வந்து அவங்க பண்ணதுனாலதான் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு பழி போடுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஆனா வந்து இவங்க தரச்சான்று கூட வாங்கல, வாங்காம திறந்ததை பத்தி இவர் வாயே திறக்கல. ஆனா வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி பண்ணதுனாலதான் இந்த விபத்தே நடந்துச்சுங்கிற மாதிரி சொல்லிட்டாரு.
ம். ஆக்சுவலி இந்த கம்பெனி ஒரேவாங்கிற கம்பெனி வந்து பல்பு தயாரிக்கிற ஒரு கம்பெனி தான் சொல்றாங்க.
ம்.
இந்த கொசு பேட்லாம் இருக்கும்ல, இந்த எலக்ட்ரானிக் பொருட்கள் வந்து தயாரிக்கிற ஒரு கம்பெனி தான்.
ம், ம். ஆமா, ஆமா. ஓ.
இவங்கனால எப்படி இவ்வளவு பெரிய பாலத்தை வந்து ரெனோவேட் பண்ண முடியுங்கிறதே தெரியலன்னு சொல்ற எதிர்கட்சியில இருந்து முக்கியமா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஓ, ஆ, ஆ.
ஓகே, இவர் வந்து தரச்சான்றிதழ் வாங்கவே இல்லை, ஆனா பதினஞ்சு வருஷம் நீடிச்சு நிலைக்கணும்லாம் சொல்லிட்டு இருக்காருல்ல.
ம். சொல்லிட்டு இருக்காரு.
சரி, யாரை கேட்டு வந்து இவர் வந்து ஓபன் பண்ணாரா தன்னிச்சையாக?
அதுதான் யாரையுமே கேட்கல. அங்க மாந நிர்வாகமும் தெரியலன்றாங்க, நகராட்சி நிர்வாகமும். இவரும் வந்து நாங்க வந்து பொறுப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கலந்துருக்கிறாங்க.
ம்.
ஆனா Gujarat அமைச்சர் பிரிஜேஷ் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கு வந்து அரசாங்கம் பொறுப்பேத்துக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம், சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு மானஸ்தன் அந்த ஆட்சியில் இருந்திருக்காருங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருக்கு.
ம். இல்ல, இதுவுமே இதுக்கு பின்னணிலையுமே தேர்தலுக்காக ஏதோ ஒண்ணு மூவ் பண்றாங்கிற மாதிரியும் சொல்றாங்க.
ஆமா, என்னன்னா மிகப்பெரிய அடின்னு தான் சொல்றாங்க பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு.
ம்.
ஏன்னா தேர்தல் வேற நெருங்கி வந்திருக்கு, தேர்தல் ஆணையம் வேற வந்து ஒண்ணு அறிவிக்கவே இல்லை தேர்தலை,
ம். ஆமா, இவங்களுக்காக தான் தள்ளி போடுறாங்கங்கிற மாதிரி எதிர்கட்சியெல்லாம் குற்றச்சாட்டுக்கிட்டு இருக்காங்க.
குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்க. மோடி வந்து ரோட் ஷோலாம் நடத்தி ஒரு பெரிய ஸ்கோர் பண்ணலாம்னு நினைச்சாரு, பட் அது வேற விதமா வந்து முடிஞ்சிருக்கு.
ம். ம். ஆனா ம்.
ஆனா மோடி வந்து அந்த காயமடைஞ்சாங்கல்ல, அந்த மருத்துவமனைக்கு நீங்க போக போறதா சொல்றாங்க.
ஆமா. ம்.
அந்த மோர்பி மருத்துவமனைக்கு, மோர்பியில இருக்கிற அந்த அரசு மருத்துவமனைக்கு நேற்று நைட்டு ஃபுல்லா அங்க ரெனோவேட் ஒர்க் வந்து நடந்திருக்கு.
ம், ம். ம், ம். ஓ!
விடிய விடிய வந்து கழிப்பறைகளை வந்து சுத்தம் பண்றது, வளாகத்தை வந்து கிளீன் பண்றது, அதை உடஞ்சு போன பாத்திரங்களெல்லாம் கிளீன் பண்றது, பெயிண்ட் அடிக்கிறதுன்னு போன்ற பல்வேறு வேலைகள் வந்து நடந்திருக்கு.
ம். ம்.
இது எதிர்கட்சியெல்லாம் இதையும் பயங்கரமா வந்து குற்றம் சாட்டுறாங்க.
ம்.
ஈவெண்ட் ஆஃப் ட்ராஜடினே வந்து காங்கிரஸ் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஒரு துக்க நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு, ஏதோ விழாவுக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடாகிற மாதிரி ஏற்பாடு ஆகிக்கிட்டு இருக்கு, வெக்கக்கேடா இல்லையான்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கு பிஜேபியை பார்த்து.
ம். ம். இதுல கொஞ்சமாவது இந்த வேக வேகமா பண்றாங்கல்ல, ஒரு நைட்ல பண்ணி முடிச்சிடலான்ட்டு, கொஞ்சமாவது இந்த பால வேலையிலயோ மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற விஷயங்கள்லயோ பண்ணியிருந்தாங்கன்னா இந்த விபத்தே நடந்திருக்காது.
ம், உண்மைதான். எதனால ப்ரோ அது கூட பண்றாங்க?
ம். ம்.
பிரதமர் மோடி அந்த இடத்துக்கு வராராம், அவர் வர்றப்ப இந்த மாதிரிலாம் இருந்தா என்ன ஆகும்னு சொல்லிட்டு வேக வேகமா வேலை நடக்குது.
அதுதான். ஆமா. அவர் ஒரு போட்டோ ஷூட் வேற நடத்துவாரு, அதுக்காக வந்து எல்லாம் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க போல.
ஆமா, முக்கியமா பிஜேபி பண்ற அரசியல் எப்படி தெரியுமா இருக்கும்?
ம்.
கல்யாணமா இருந்தா மாப்பிள்ளையா இருக்கணும், இளவு வீடா இருந்தா பணமா இருக்கணும். அதான் உங்களுடைய ஃபார்முலாவே.
ஆமா.
எல்லா பக்கமும் ஃபோக்கஸ் நம்ம மேல இருக்கணும்.
ஆமா, அந்த மாதிரி.
நேற்று இன்னொரு போட்டோகிராஃப் வைரல் ஆயிட்டு இருந்தது.
ம்.
அந்த பாலத்துல விழுந்த ஒருத்தர் வந்து காயம்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அந்த மருத்துவமனை அந்த டேபிள்ல பாக்குறப்ப ஃபுல்லா வந்து ஹான்ஸு, தீப்பெட்டி, சிகரெட்லாம் இருந்திருக்கு.
ம். ஓ!
அதை ஏன் இல்லை அந்த புகைப்படம் வெளியான உடனே அதெல்லாம் எடுத்து போட்ட உடனே அவரை வேற ஒரு வார்டுக்கு வந்து மாத்திருக்காங்க.
ம். ம். ஓ!
எந்த லட்சணத்துல Gujarat மருத்துவமனை வந்து இருக்குங்கிறதுக்கு அந்த ஒரு போட்டோவே உதாரணம்.
ம். ஆமா, இப்ப வெளியே வந்துருச்சு Gujarat மாடல் மெல்ல மெல்ல அப்படியே வெளியே வந்துட்டு இருக்கு உண்மை என்னங்கிறது.
தொங்கிக்கிட்டே இருக்கு.
ம். நவம்பர் மாதம் தொடங்கி இருக்கு, மழையோட தொடங்கி இருக்கு. அதுவும் வடகிழக்கு பருவமழையை பத்தி முதலமைச்சர் வந்து ஆலோசனை எல்லாம் நடத்தியிருக்காரு இன்னைக்கு.
ஆமா ஆமா, வடகிழக்கு பருவமழை கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கிருச்சு.
ம். ம்.
ஆனா மழை என்னைக்கு பெய்ய ஆரம்பிச்சிருக்குன்னா நேற்று நைட்ல இருந்தா சென்னையில சும்மா காட்டு காட்டுன்னு வந்து காட்டிக்கிட்டு இருக்கு.
ஆமா.
பிஜேபிக்காரங்களாம் ஒரே சந்தோஷம், ஏன்னா சென்னை முழுக்க மழை நீர்லாம் தேங்கி நிற்கும், நமக்கு இதுதான் வாய்ப்பு, நல்லா ஸ்கோர் பண்ணலாம் நினைச்சாங்க.
ம். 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 ம்.
ஆனா சில இடங்கள்ல ஸ்கோர் பண்ணவும் செஞ்சாங்க.
ம்.
ஆனா பல இடங்கள் உண்மையிலேயே வடிஞ்சிருச்சுங்கிறதான் யதார்த்தமான உண்மை.
ஆமா, நைட்டு நின்ன இடங்கள்ல சில இடங்கள்ல வந்து வடிஞ்சிருச்சு. ஆனா வட சென்னையும் அவுட்டர்ல இருக்க சில பகுதிகளும் வந்து இவங்க சரியா வேலை பார்க்கலங்கிறது இந்த மழை காட்டி கொடுத்துருச்சு.
ஆமா, அதேதான். என்னன்னா பட்டாளம், தண்டையார்பேட்டை, அந்த வடசென்னை ஏரியா தான் முக்கியமா வந்து அந்த பட்டாளம் ஏரியால இடுப்பளவு வந்து தண்ணி வந்து நிக்கிறத பார்க்க முடியுது.
ம். ம். புளியந்தோப்பு அந்த பக்கம்லாம். ம். ம், ம்.
தண்டையார்பேட்டையில அதே மாதிரிதான் இருக்கு. பட் சவுத் சென்னையில பாக்குறப்ப அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
ம்.
ஆஹ் முக்கியமா வேளச்சேரிங்கிறது வெள்ளச்சேரின்னு தான் அந்த கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா. ஏரியா இல்ல, அது ஏரி அப்படிம்பாங்க. இப்ப பார்த்தா அதுல தண்ணி நெறைய இடங்கள்ல இல்ல.
இல்ல அங்கங்க அப்படி ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கு. மழை நின்று ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துல ஃபுல்லா வடிஞ்சுங்கிற மாதிரி தான் தெரியுது.
ம். ம்.
நேற்று நைட்டே வந்து பல இடங்கள்ல தண்ணி தேங்கி தான் நின்னுச்சு.
ஆமா.
ஆனா காலையில விடிஞ்சு பாக்குற பல இடங்கள்ல வடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு மக்களே வந்து சொன்னாங்க.
சொன்னாங்க. ம்.
ஆனா சவுத் சென்னையில ஸ்கோர் பண்ணாங்க, நார்த் சென்னையில விட்டுட்டாங்கன்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கு. ஆனா எக்மோரே நேற்று ஃபுல்லா நைட்டு அவ்வளோ தண்ணிகள் தான் போயிட்டு இருந்துச்சு ஆறு மாதிரி.
ஆமா. ம். ம், ம், ம்.
ஆனா காலையில ஓரளவுக்கு வடிஞ்சிருக்கு.
ம்.
ஆனா முதல்வர் என்ன சொல்றாருன்னா, இப்ப அந்த மீட்டிங்ல வந்து பணிகள் எல்லாமே முடிவடைஞ்சிருச்சுங்கிற மாதிரி தான் பேசுறாரு.
ம்.
ஆனா முடிவடையலைங்கிறதான் உண்மை, அதை ஏத்துக்கணும்.
ஓ! உண்ம. அந்த தொண்ணூத்தஞ்சு சதவீதம்ங்கிறது வந்து பெரும்பாலான இடங்கள்ல தண்ணி தேங்காம இருந்தா தான் நம்ம ஏத்துக்க முடியும். ஆனா வட சென்னையில பெரும்பாலான இடங்கள்ல தண்ணி தேங்கி தான் நிக்குது.
ம். ஆமா
அதனால அது தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கிடையாதுங்கிறது மட்டும் தெரியுது.
தெரியுது. இன்னைக்கு வந்து அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து முதல்வர் மீட்டிங்லாம் போட்டிருந்தாரு.
ம்.
நீங்க வந்து முகாம்கள்லாம் நடத்தணும், ஏன்னா மழை நீர் தண்ணி வந்துச்சுனாலே அந்த வியாதிகள் காய்ச்சல்கள்லாம் வந்து அதிகமாகும், அதெல்லாம் கட்டுப்படுத்தணும், அதே மாதிரி எங்கேயும் தண்ணி தேங்க விடாம நீங்க பாத்துக்கணும்னு சொல்லி உத்தரவுலாம் வந்து போட்டிருந்தாரு.
ம். ம், ம். ம், ம்.
அஹ் சென்னை மேயர் பிரியாமே வந்து வாக்கி டாக்கி வச்சு சென்னை மாநகர அந்த அவங்களுக்கு எல்லைக்குட்பட்ட எல்லா பகுதியிலும் இப்ப ஆய்வெல்லாம் வந்து மேற்கொண்டுட்டு இருந்தாங்க.
ஆமா. ஆமா.
கே என் நிறைய பேர் வாழ்த்துலாம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க வந்து ட்விட்டர்ல.
ம். ம், ம்.
ஆனா பிஜேபி சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல தண்ணி நின்றுகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க.
ம். ஆமா. நெறைய வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. இதான் சென்னைன்னு. அதுல சில வீடியோ வந்து போன வருஷம் எடுத்ததாம்.
ஆஹ்
அதையும் இப்ப ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
உண்மை என்னன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் நிக்கலைங்க, அதாங்க உண்மை.
ம், ம்.
அதுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து எல்லா பக்கமும் வடிஞ்சிருச்சுன்னா சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்ட் உண்மையாலுமே நிக்கல, கரெக்டா போயிருக்கு.
ம், ம்.
ஆனா அது ஒரு நாள் மழைக்கு தான்.
ம். ம். நாளைக்கு என்ன ஆகும்னு தெரியல.
இன்னொரு இன்னும் ரெண்டு மூணு நாள் இப்படி பேஞ்சிட்டு இருந்துச்சுன்னா ரிசல்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும்.
ம். ஆமா. உண்மை என்னங்கிறது இன்னும் ரெண்டு, மூணு நாள் பெய்யும்போது தான் தெரியும்.
ஆமா, ஆனா என்னன்னா இன்னும் ரெண்டு நாட்கள் மழை இருக்குன்னு தான் சொல்றாங்க.
ம்.
சென்னைக்கு வந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் மழை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க சென்னை வானிலை ஆய்வு மையம்.
ஆமா. ம்.
முக்கியமா நுங்கம்பாக்கத்துல கடந்த எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள்ல மூன்று முறை தான் அப்படி பெஞ்சிருக்கான்.
ம், ம்.
நேத்து ஒரு முறை, அது மூன்றாவது முறை.
ஓ! அந்த அளவு.
அதிகபட்சமாக பதிமூணு சென்டிமீட்டர் வந்து சென்னையில மழை வந்து பதிவாகியிருக்கு.
ம்.
நாளைக்கு வந்து காரைக்கால், அப்புறம் மயிலாடுதுறை, பாண்டிச்சேரி போன்ற இடங்கள்லாமே மிக கனமழை இருக்கும்னு சொல்றாங்க.
ம், ம்.
சென்னைக்கு நாளைக்குல கொஞ்சம் படிப்படியா மழை குறையும்னு வந்து சொல்றாங்க.
ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா தமிழ்நாடு முழுக்க மழை தான் அங்கங்க பேஞ்சிட்டே தான் இருக்கும்னு சொல்லியிருக்கு சென்னை வானிலை ஆய்வு மையம்.
ம்.
இந்த ஒரு வாரத்துக்கு இதெல்லாம் எங்க வெளியே போனாலுமே ரெயின் கோட் எடுத்துட்டு போங்க, ரொம்ப கவனமா போங்க.
ம். ஆமா.
ஏன்னா எங்க சின்ன சின்ன பள்ளங்களா இருக்கு பிரதர், யாராவது பைக்ல போய் விட்டு டக்குன்னு கீழே எல்லாம் விழுந்துடுறாங்க.
தண்ணிய சுட வச்சு குடிங்க. ம், ம்.
அந்த காட்சியெல்லாம் மவுண்ட் ரோட்லயே வந்து பார்க்க முடிஞ்சுது.
ஆமா.
அதனால ரொம்ப கவனமா போங்க.
ம், ம், ம்.
பைக்கை சர்வீஸ் எல்லாம் வந்து விட்டுக்கோங்க.
ம்.
வண்டி வந்து ஸ்கிட்டெல்லாம் ஆகிட்டு போயிட்டு இருக்கு.
ம், ம். ஆமா. கவனமா ஓட்டணும் வண்டி ஓட்டும்போது.
நாளைக்கு வந்து மம்தா கூட முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து மீட் பண்ண போறாரு.
ம்.
இல கணேசன் ரெண்டு மாநிலத்து கவர்னரா இருக்காரு, முக்கியமா வெஸ்ட் பெங்கால் கவர்னரா இருக்காரு.
ஆமா. ம்.
அவருடைய அண்ணனுடைய பிறந்த தினம் நாளைக்கு வருதான். அது வந்து கொண்டாடுறதுக்காக முடிவு பண்ணியிருக்காரு இல கணேசன்.
ம், ம். ம்.
எண்பதாவது பிறந்த நாள கோலாகலமா கொண்டாடுறதுக்கு முடிவு எடுத்ததுனால முதலமைச்சரே கூப்பிட்டுருக்காரு.
ம்.
அதனால மம்தா வராங்க.
ஓகே.
அதனால ஸ்டாலினும் மம்தாவும் பேச போறதா சொல்றாங்க அரசியல் ரீதியாக.
ம், ம். ஓ!
ஏன்னா இன்னும் எலெக்ஷனுக்கு பதினைந்து மாதங்கள் தானே இருக்கு, அதனால ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் பேசுவாங்கன்னு சொல்றாங்க.
ம், ம், ம். இல்ல. இல கணேசன் வீட்டிலேயே வச்சு பிஜேபிக்கு எப்படி ஆப்படிக்கலாம்னு பாக்குறாங்க போல ரெண்டு பேரும்.
ஸ்டாலினுடைய அலுவலகத்துல தான் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ஓ! அப்படியா? அப்ப சரி.
ஸ்டாலின் வந்து பொதுக்குழுவுல பேசினாரு, என்னை தூங்க விட மாட்டேங்கிறாங்க, விடிஞ்சா எந்த பிரச்சனை வரும்னு பயமா இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருல.
ம். ஆமா.
இப்ப அந்த வியாதி வந்து திமுக பல பேருக்கு வந்து பரவிக்கிட்டு இருக்கு.
ம், ம்.
கே.என்.நேரு வந்து நேற்று திருச்சி அந்த செயல் வீரர்கள் கூட்டம் நடந்துச்சு.
ம், ம், ம்.
திமுகவுடைய அந்த உடன்பிறப்புகள்லாம் வச்சுக்கிட்டே அவர் சொல்றாரு, ஆஹ் வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நடக்கிற சண்டை வந்து அண்ணன் தம்பி சண்டை தான். ஆனா பிஜேபி எப்படா நாங்க ரெண்டு பேரும் காலியாகணும்னு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும், உஷாரா இருக்கணும். இந்த கட்சியில அதிருப்தி இருந்தாங்கன்னா உடனே அவங்களை கூப்பிட்டு மாநில பதவியெல்லாம் வந்து கொடுத்துட்றாங்க. இதே மாதிரி அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா நம்ம சொல்றதை செய்யவே மாட்டேங்கிறாங்க.
ம்.
சொல்றது எனக்கு வெக்கமா இருக்கானா வெளிப்படையா நான் சொல்றேன், இங்க இருக்க அதிகாரி எல்லாருமே மத்திய அரசுக்கு பயப்படுறாங்கிற மாதிரி ஒரு அமைச்சரு பொது வெளியில நிருபர்கள் இங்கதான் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வேற சொல்றாரு அவர்.
ம். ஓ! ஏதோ ஒண்ணு எடுத்து குடுக்குறாருன்னு நெனைக்கிறேன்.
ஆமா,
அதாவது ரெண்டாயிரத்தி அதாவது போன ஆட்சியில அதிமுக ஆட்சி தான் வந்து முழுக்க முழுக்க அங்கிருந்து கண்ட்ரோல் பண்றாங்கங்கிற குற்றச்சாட்டுலாம் வந்துச்சு.
ம்,
இப்போ நேரு சொல்றத பார்த்தா இவங்களும் டிஎம்கே கவர்மெண்டே அங்கிருந்து தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க போல.
அதேதான் இவங்களும் பயப்படுறாங்கன்னு தெரியுது பிரதர்.
ம். ம். ஆமா.
ஆனா வெளிப்படையா அப்படி காட்டிக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
இப்ப நேரு பேசுன மூலியமா அப்படியே வெளியே வந்துருச்சு அந்த மேட்ரு.
ஆமா. உண்மைய சொல்லிட்டாரு. ஒரு வே வேகத்துல உண்மைய சொல்லிட்டாரு.
ஆமா, அப்ப என்ன அர்த்தம்? நாங்க சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறாங்க, மாநில அரசு சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறாங்க, மத்திய அரசு சொல்றதான் கேட்கறாங்க, அவங்களுதான் பயப்படுறாங்க, எங்க மேல பயம் இல்லைன்னு சொல்லிட்டு வெளிப்படையா காட்டி கொடுத்துட்டார் கே.என்.நேரு.
ம். ம், ம். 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 இன்னொரு அமைச்சரையும் வெளிப்படையா திமுக பொருளாளர் காட்டி கொடுத்தாரு பாத்தீங்களா? சேகர் பாபு.
ஆமா, சேகர் பாபு தானே சொல்றீங்க?
ஆமா, சேகர் பாபு மேடையில உட்கார்ந்திருக்காரு.
ம்.
அந்த மேடையில வந்து டி ஆர் பாலு பேசுறாரு.
ம்.
அஹ் இவர் நல்லா முதல்வருக்கு வந்து அடிப்பாரு, கோயில்ல அதாவது ஜால்ரா அடிப்பாங்கல்ல, அது மாதிரி இவரும் அடிப்பாருங்கிற மாதிரி சைகையில காட்டுறாரு.
ம்.
சொல்லிட்டு இன்னொரு விஷயமும் சொல்றாரு, நான் வந்து முதல்வருக்கு பிடிக்காத மாதிரியே பேசுவேன், இவர் வந்து பிடிச்ச மாதிரியே பேசுவாரு, எனக்கு எப்படின்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு அவர்கிட்டே கேட்கிறாரு சேகர் பாபுட்டே.
ம். ம். ஆனா எல்லாரும் முன்னாடியும் வச்சு வரைக்கிறாரு. ஆனா சேகர் பாபுடைய தோற்றத்திலேயே இதெல்லாம் ரசிக்கலைங்கிறது தெரியுது.
ஆமா. ம். ஆமா, ஆமா.
ஆஹ் அப்படின்னா நான் ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு தானே வந்து மேடையில சொல்றாரு பொருளாளர் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு அந்த பேச்சு.
ம். ம். மேடையில சொல். ம். ஆமா, ஆமா. ஒரு சின்ன புகைச்சல் உண்டாயிருக்கு.
ஆமா, ஆக்சுவலி என்னன்னா திமுக குள்ளார பல அமைச்சர்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க, அதான் உண்மை.
ம். ம். ஆமா. ம். அவங்களுக்குள்ளே ஒரு இது இல்ல.
அவருக்கு இவரு ஆகாது, இவருக்கு அவர் ஆகாது, அவருக்கு கீழே இவரு ஒரு ஸ்லீப்பர் செல் வச்சிருக்காரு, இவருக்கு கீழே அவர் ஒரு ஸ்லீப்பர் செல் வச்சிருக்காரு.
ம். ஆமா.
இதெல்லாம் எடுத்து வெளியிட்டோம்னா வண்டவாளம் தண்டவாளம் வந்து ஏறிடும்.
ஆமா. அப்படியே அந்த பக்கம் இன்னொரு அமைச்சர் செந்தில் பாலாஜி, அவர் என்ன சொல்லியிருக்காரு, அண்ணாமலையை பத்தி என்ன நினைக்க, அவங்க பேசுறதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு அவரை பத்தி என்னங்க சொல்றது, கோட்டை ஈஸ்வரன் கோயில்ல போய் உட்காந்து கந்த சஷ்டி கவசம் படிச்சிட்டு இருக்காரு, முருகன் பாட்டை போய் ஈஸ்வரன் கோயில்ல படிச்சிட்டு இருக்காரு, இது இதுவே கோமாளித்தனம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். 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 அப்பா தானப்பா, அந்த இதுல எடுத்துக்க முடியாதா?
அதுக்கு பிஜேபியில இருந்து ஒண்ணு சொல்லியிருக்காங்க, ஏன் அந்த கோயில்ல முருகன் சந்நிதி இருக்கு, அதுக்கு முன்னாடி உட்கார்ந்து தான் படிச்சாரு, நீங்க ஒண்ணுமே தெரியாம பாதியில வந்து பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஓ. ஓ, ஓகே, ஆக மொத்தத்துல இருபதாயிரம் புக்கு படிச்சிருக்கிற அண்ணாமலை, அதுல ஒரு புக்கு தான் கந்தசஷ்டி கவசம்.
ம். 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 இருபதாயிரத்தி ஒண்ணு இது.
ஓ, அப்படி சொல்லணும். அத இருபதாயிரத்தி ஒன்று அப்படி பதிவு பண்ணணும் அதை.
ம். ஒண்ணு. ஆமா. ப்ரோ, இந்த திமுக அமைச்சர்கள் கே.என்.நேரு எல்லாம் பத்தி பேசும்போது கே என் நேருவோட தம்பி ராமஜெயம் கொலை வழக்குல சில அப்டேட்டுகள் வந்திருக்குல்ல.
ம். ஆமா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மார்ச் மாத இறுதியில வந்து கொலை செய்யப்பட்டார் ராமஜெயம். கே என் நேருவுடைய சகோதரர் இவர்.
ம்.
ஆஹ் ஏன்னா அப்பயே காவல்துறை வந்து விசாரிச்சாங்க, ஒரு க்ளூவுமே கிடைக்கல. ராமஜெயத்துடைய மனைவி லதா வந்து நீதிமன்ற படியேறினாங்க. சிபிஐ விசாரணை தேவைன்னு சொன்னாங்க. சிபிஐ வந்து விசாரிச்சாங்க, ஒரு துப்புமே வந்து கிடைக்கல.
ம்.
அப்புறம் சிபிஐயுமே அந்த வழக்கை வந்து கிடப்புல வந்து போட்டுட்டாங்க.
ம்.
அப்புறம் ராமஜெயத்துடைய சகோதரர் வந்து சிபிசிஐடி விசாரணை தேவைன்னு வந்து முறையிட்டாரு. சிபிசிஐடி விசாரணையும் உத்தரவிட்டாங்க. இப்ப சிபிசிஐடி விசாரணை தான் அங்க போய்கிட்டு இருக்கு. அஹ் ஷகில் அக்தர் அவர் தான் வந்து டிஜிபி.
ம். ம்.
அவர் தலைமையில என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அந்த சமயத்திலிருந்து முக்கியமான ரவுடிகள் பன்னெண்டு பேரை பிடிச்சி உண்மையை கண்டறியும் சோதனை நடத்தணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு நீதிமன்றத்துல.
ம். ஓகே. ம்.
இன்னைக்கு வந்து அந்த பன்னெண்டு பேருமே ஆஜராயிருக்காங்க.
ம்.
நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து ஏழாம் தேதிக்கு வந்து ஒத்தி வச்சிருக்காங்க.
ம்.
இன்கேஸ் நீதிமன்றம் அனுமதி கொடுக்கும் பட்சத்துல இந்த பன்னெண்டு பேரும் உண்மை கண்டறியும் சோதனை நடத்தினா ஒரு க்ளூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிபிசிஐடி வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ஓ.
இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, கொடநாடு கொலை வழக்கும் ஷகீல் அக்தர் தான் விசாரிச்சுக்கிட்டு இருந்தாரு. இந்த வழக்கையும் முக்கியமான பல வழக்குகளை ஷகீல் அக்தர் தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமா. ம்.
இவரு என்னன்னா நேத்தோட பதவி காலம் இவருக்கு வந்து முடிஞ்சிருக்கு.
ஆமா, ரிட்டையர் ஆயிட்டாரு. இப்ப திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிப்பாங்களா?
திருப்பி அந்த ஃபைல்லாம் வேற ஒருத்தர் ஒப்படைப்பாங்க.
ம்.
ஆனா திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி தான் வந்து எடுத்துக்கணும்.
ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் சைலண்ட் ஆயிருப்பாரு.
ம். ம்.
ஏன்னா ஷகீல் அக்தர் வந்து ரொம்ப மும்முரமா விசாரிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த விசாரணை பத்தி எடப்பாடி பழனிசாமி ஆடி போயிட்டாராம்.
ஆமா, ஆமா. ஆ, அவர் பதவி காலத்துக்குள்ள முடிச்சிருவாரோ வழக்க அப்படிங்கிற ஒரு பயம் இருந்திருக்கும் அவருக்கு.
இருந்திருக்கும். ஆனா என்னன்னா அவர் மட்டும் தான் மாறுறாரு, பட் அவர் கொடுக்குற அந்த ஃபைல்லாம் அப்படியே தானே இருக்கும்.
ம். ஆமா, ஆமா. ஆ.
அதனால எடப்பாடி பழனிசாமி வந்து எஸ்கேப் ஆக முடியாதுன்னு தான் சொல்றாங்க.
ம், ம். திமுக பத்தி பேசுறப்ப முதல்வரை மட்டும் இல்ல, மேயரை கூட தூங்க விடாம சில சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதுவும் அந்த ஈரோடு மாநகராட்சி கூட்டம் வந்து நடந்திருக்கு. அதுல வந்து கவுன்சிலர் ஆதி ஸ்ரீதர் அப்படிங்கிறவர் வந்து என்னோட எட்டாவது வார்டுல எந்த பணிகளுமே நடக்கல, சாலையெல்லாம் இல்லவே இல்லை, எப்ப நீங்க பணம் ஒதுக்குவீங்க, நிதி ஒதுக்குங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம். ம்.
அதுக்கு வந்து அந்த மாநகராட்சி மேயர் நாகரத்னம் என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ வந்து நம்ம கையில நிதி இல்லை, அதனால ஒதுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
எப்ப கேட்டாலும் நீங்க இதே தான் சொல்றீங்க, ஆனா ஐம்பது அறுபது தீர்மானம் போடுறீங்க, இதுக்கெல்லாம் மட்டும் எங்க நிதி இருக்குன்னு அவரே கேட்டிருக்காரு, எதிர்த்து, மேயரே எதிர்த்து.
ம். ம்.
அப்ப மத்த கவுன்சிலர்கள்லாம் என்னையா திடீர்னு இது மாதிரி பேசிட்டு இருக்கிற, எதிர்கட்சி மாதிரி பேசிட்டு இருக்க, நம்ம ஆளுங்க தானேயா, இப்ப உட்காரு பேசுவோம் பேசுவோம்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
அப்பயும் அவர் விடாம பயங்கரமா பேச அந்த மேயர் நாகரத்னம் என்ன சொல்லியிருக்காங்க, எந்திரிச்சு கொஞ்சம் அமைதியா இருங்க, நம்ம பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு.
ம்.
என்ன நீங்களா பேசுறீங்க, உங்க புருஷன் தானே வந்து பேசுறாரு, நீங்க தான் மேயரு, ஆனா நீங்க பேசுறதே இல்ல, உங்க புருஷன் தான் எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு பயங்கர கோவமா.
ஓ. ம். வெட்ட வெளிச்சமா சொல்லிட்டாரு.
ஆஹ் ஆமா.
ஆக்சுவலி என்னன்னா, ஒரு மேயர் மட்டுமே மேயர் கணவர் தான் மேயர் மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு.
ம். ஆமா. ம்.
அதே மாதிரிதான் கவுன்சிலர்களும் பொருந்தும்.
ம்.
பெண்கள், பெண் கவுன்சிலர் எல்லாருமே அவங்க கவுன்சிலருங்க பதவி மட்டும் வகிக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா அது யார் வந்து எல்லா போன் அட்டன் பண்றது, க-, பஞ்சாயத்து பண்றது எல்லாமே அவங்களோட கணவர்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. எல்லா கட்சியிலயும் இப்படிதான்.
இது வெட்ட வெளிச்சமா வந்து வெளியே வந்திருக்கு இப்ப இந்த மேட்டர்ல. அது மொத்தம் என்ன, மக்கள் முன்னாடி வந்து தீர்மானம் நிறைவேற்றிட்டே இருக்கிறது.
ஆமா. ம்.
ஆனா இப்போ டப்பு ஒண்ணும் இல்ல.
கேட்டா நிதி இல்லைன்னு சொல்றது. இருந்தாலும் வேண்டிய திட்டங்களுக்கு நிறைவேற்றாம வேற எதுக்காவது கொடுக்கறது.
ம்.
நுங்கம்பாக்கம் கொலை வழக்குல தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கைது செய்யப்பட்ட நபர் ராம்குமார். அவர் வந்து மர்மமான முறையில வந்து சிறையிலே வந்து இறந்து போயிட்டாரு. அவர் குடும்பத்துக்கு வந்து பத்து லட்ச ரூபாய் கொடுக்கணும் நீங்க அப்படின்னு சொல்லி மனித உரிமை ஆணையத்துல இருந்து சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா, என்னன்னா பிரதர், அவங்களே தானா முன் வந்து இந்த வழக்கு வந்து எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
மனித உரிமை ஆணையம் சூமோட்டோவை எடுத்துட்டு விசாரிச்சாங்க.
ம். ம்.
விசாரிச்சுட்டு இது தமிழக அரசு மேல மிகப்பெரிய தவறு இருக்கு, அதிகாரிகள் வந்து முறையா கண்காணிச்சிருக்கணும் ராம்குமாரை, இதெல்லாம் நீங்க தவறிட்டதுனால அந்த குடும்பத்துக்கு, ராம்குமாருடைய அப்பாவுக்கு பரமசிவனுக்கு வந்து நீங்க பத்து லட்ச ரூபா பணம் கொடுக்கணுங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
இந்த வழக்கை இன்னும் நல்லா விசாரிக்கணுங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம். ம். ம்.
ஏன்னா தென்காசியில அவர் போய் மறைஞ்சிருந்தாரு, அப்புறம் போலீஸ் சுத்தி வளைச்சாங்க, அவர் பிளேடால வந்து கழுத்துல வந்து கிழி-, கிழிச்சுக்கிட்டாரு, அப்புறம் புழல் சிறையில வந்து அடைச்சாங்க.
ம். ம்.
புழல் சிறை எவ்வளவு பாதுகாப்பா இருக்குங்கிறது தெரியும், அவ்வளவு சீக்கிரம்லாம் பண்ண முடியாது.
ம்.
ஆனா ஒயர் எடுத்து கடிச்சு இறந்து போயிட்டதா வந்து சொன்னாங்க.
ம்.
அஹ் ஜூமோட்டோ விசாரிச்சப்ப அந்த பிரேத பரிசோதனை செய்த டாக்டர், அங்கிருந்து அதிகாரிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு விசாரணை பண்ணிட்டு தான் மனித உரிமை ஆணையம் வந்து இப்படி சொல்லியிருக்கு, திருப்பி முறையான இதுல விசாரிக்கணும் இந்த வழக்கை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பத்து லட்ச ரூபா ஒரு மாசத்துல கொடுக்கணும்னு உத்தரவு வேற போட்டிருக்காங்க.
ம்.
இதுல
ஓ! பாப்போம் அதுல என்ன நடக்குது அடுத்துங்கிறத.
ரொம்ப கூச்சமா இருக்குடா மச்சான்,
எதுக்குடா காசு கேட்கறதுக்கா?
கொடுத்த காசை திருப்பி கேட்கறதுக்கு.
<laughs> ம்.
அது உண்மைதான். திமுக ஆட்சிக்கு வந்து பதினாறு மாதங்கள் ஆகிவிட்ட பிறகும் இன்னமும் முந்தைய அரசை குறை சொன்னால் நன்றாகவா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி கேட்கிறாரு
ஆட்சிக்கு வந்து ஒன்பது வருஷமாயும் இன்னும் நேருவையே குறை சொல்றது நல்லாவா இருக்கு?
அப்படிங்கிறாங்க.
ம்.
பாலம் இடிந்து பலர் இறந்து போனார்கள் அல்லவா,
அந்த மருத்துவமனையை பார்க்க பிரதமர் நாளை செல்கிறார்.
இன்று இரவே பெயிண்ட் அடித்து சுத்தமாக வைக்க வேண்டும் என்று உத்தரவாம். துக்க வீட்டுல வெள்ளையடிப்பது எல்லாம் என்ன ஒரு மனநிலை அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க ட்விட்டர்ல.
ம்.
பல்வேறு பணிகளுக்கு நடுவுல தினசரி நூறு பக்கம் வாசிக்கிறதும் ஒரு படம் பாக்குறவரும் எனக்கு காவியமாக தெரியாதுங்கிறாங்க.
ம்.
அது உண்மைதான்.
ம்.
நம்ம டெய்லி ஒரு நூறு பக்கம் படிச்சாலே வந்து போதும் பிரதர், வாரத்துக்கு ஒரு படம்.
ம். கண்டிப்பா. ம்.
ம் ம்.
இன்னைக்கு அவார்டு யாருக்குண்ணா?
அவார்டு வந்து ஸ்டாலினுக்கும் கே நேருக்கு வந்து கொடுத்துடலாம்.
ம். ம்.
ஸ்டாலின் வந்து பொதுக்குழுவில வந்து சொல்லியிருந்தாரு, தூங்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
பய-, பயந்துருந்தாரு கட்சிக்காரங்களை பார்த்து.
ம். ஆமா.
கே நேரு வந்து அரசாங்க அதிகாரிகளை பார்த்து வந்து மத்திய அரசை பார்த்து பயப்படுறாங்க சொல்றதே வெக்கமா இருக்குன்னு சொல்லியிருக்காருல்ல.
ம். ம்.
ஆனா ரெண்டு பேருக்கும் சேர்த்து பயப்படுறீங்களா குமார் அப்படின்னு அவார்டு கொடுக்கலாம்.
ம். கொடுக்கலாம்.
அதே தான், அதே கொடுத்துடலாம். பயப்படுறீங்களா Kumar award goes to K N Nehru and Stalin.
Stalin.
சிறப்பு. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. வணக்கம்.